ஐயா வாழ்க வளமுடன்.
வாழ்க வளமுடன்.
நான் இலங்கையிலிருந்து யாழ்ப்பாணத்திலிருந்து உங்களை யாழ்ப்பாணம் மனவளக்கலை மன்ற அறக்கட்டளையின் அறிவுத்திருக்கோயிலின் ஒன்பதாம் ஆண்டு விழாவுக்காக உங்களை அழைக்க வந்திருக்கிறேன். உங்களுக்கான அழைப்பிதழை உங்களுக்கு தருவதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். வாழ்க வளமுடன்.
மகிழ்ச்சி. பேராசிரியர் அருள்நிதி முருகானந்தவேல் என்னுடைய ஆருயிர் நண்பர். இதில் எனக்கு ஒரு பெரிய மகிழ்ச்சி என்னென்னா, முதல் ஆண்டு தொடக்க விழாவிலிருந்து கொரோனா அந்த ரெண்டு மூன்று அந்த இடைவெளி அந்த ஆண்டுகள் தவிர மற்ற எல்லா ஆண்டுகளும் இந்த அறிவுத்திருக்கோயிலுடைய ஆண்டு விழாவில் கலந்து கொள்ளுகிற ஒரு அன்பான அழைப்பு அவரிடமிருந்து வரும். அவர்களுடைய அந்த விருந்து உபசரிப்பு, அன்பு, கவனிப்பு, நல்ல யாழ்ப்பாண ரசிகர்கள், ஆழமான சிந்தனைகளை வரவேற்கிற நுட்பமான மதியுடைய தமிழர்கள், இதையெல்லாம் பார்க்கிற போது ஒவ்வொரு ஆண்டும் கலந்து கொள்வதில் மிகுந்த மகிழ்ச்சி. அருட்தந்தை வேதாத்ரி மகரிஷி அவர்களுடைய லட்சியங்களை, கருத்துக்களை, ஞான பொக்கிஷங்களை மக்களோடு பகிர்ந்து கொள்கிற வாய்ப்பு இந்த முறை எப்படி அமைச்சிருக்கிறீங்க? எனக்கு பள்ளிக்கூடம் மற்ற இடங்களில் பேசுகிற மாதிரி நிகழ்ச்சியில் என்னென்ன நினைச்சிருக்கீங்க?
ஆமாம், குறிப்பாக பதினைந்தாம் தேதி எங்களது ஆரம்ப விழா நடந்த அதே தினத்தில் காலையில் மாணவர்களுக்கான ஒரு பெரிய நிகழ்ச்சி. சென்ற வருடத்தை விட இம்முறை கூடுதலாக மாணவர்கள் வருவதாக உறுதி அளித்திருக்கிறார்கள். அது மட்டுமல்ல, எங்களுக்கு கல்வி செயலாளர் இதற்கான அனுமதியையும் கொடுத்திருக்கிறார்கள்.
மாணவர்கள்லாம் என்ன வயதினராக இருப்பாங்க?
ஆமாம், மேல் வகுப்பு மாணவர்கள்தான்.
ம்
அதே சமயம் மாலையிலே இது சாதனை தான் பயன் தரும் என்ற ஒரு தலைப்பிலே நீங்கள் பேச இருக்கிறீர்கள்.
ம் ம் ம்
மாலையில் மாணவர்களும் வரலாம், பொதுமக்களுக்கான ஒரு சிந்தனை உரை, விஞ்ஞானமும் மெஞ்ஞானமும்.
ம்
இது தற்போதைய காலகட்டத்திலே விஞ்ஞானம் உயர்ந்த நிலையில் இருக்கிறது. அது எப்படி மெஞ்ஞானம் உயரமானது என்பதை விளக்குவதற்காக உங்களை அழைத்திருக்கிறோம்.
நல்லது.
இது சம்பந்தமாக தொடர்ந்து நீங்கள் வருவது கேள்விப்பட்டு நிறைய பேர் தொலைபேசி அழைப்புகள் மூலம் விசாரித்து கொண்டே இருக்கிறார்கள், எப்போ வருகிறார், அப்படியான சம்பவங்களும் இருக்கிறது. அதே நேரம் அதை எப்படி சொல்வதில் பரவாயில்லைன்னக்கு, நான் பிறந்த மண் புங்குடுதீவு. அங்கு ஒரு நிகழ்ச்சியை செய்ய வேண்டும் என்று சர்வோதய அறங்காவலர் ஜமுனாதேவி ஒரு அன்பு வேண்டுகோள் விடுத்தார்கள். அதையும் நான் நிறைவேற்றுவதில் மட்டற்ற மகிழ்ச்சி.
ஏனென்றால் அந்த மண் தான் சிந்திக்க வைத்தது என்று கூட சொல்லலாம். அதிலே உங்களுக்கு தெரிந்தபடியந்தான் அங்கு நிறைய பெண் பிள்ளைகள் தொழில் செய்கிறார்கள். செய்யும் தொழிலே தெய்வம் என்ற ஒரு அற்புதமான தலைப்பிலே அங்கே பேச இருக்கிறீர்கள். அதையும் தாண்டி கிளிநொச்சி மண் என்பது சாதாரண மண் இல்லை. அந்த மண்ணிலே நல்லதை விதைக்க வேண்டும் என்பதற்காக பாடசாலையில் தான் அங்கு கிளிநொச்சி இந்து கல்லூரி பாடசாலையிலே அங்கு ஒரு சிந்தனை உரை, வாழ்ந்து பார்க்கலாம் வா,
ஓ ம்
அப்படி மூன்று இடங்களிலே நாலு நிகழ்ச்சிகள் நடைபெற இருக்கிறது.
ஆ
மக்கள் ஆவலோடு எதிர்பார்த்திருக்கிறார்கள் உங்கள் வருகையை. இறையருளும் குருவருளும் உங்களுக்கு நிச்சயமாக துணை நிற்கும். எனவே உங்களது வரவை நாங்கள் இருகரம் கூப்பி உங்களை அழைக்கிறோம். வாழ்க வளம்.
மிக்க மகிழ்ச்சி. மாணவர்களுக்கு பேசுகிற போது அவர்களுடைய எதிர்காலத்தை கட்டமைப்பதற்கு உரிய சில நல்ல செய்திகளை சொல்லலாம். நம்முடைய அறிவு திருக்கோயிலில் பெரியவர்களும் மாணவர்களும் கலந்து கொள்கிற போது அருட்தந்தையினுடைய கருத்துக்களையும் வாழ்க்கைக்கு அது எப்படி மனிதனை தெய்வமாக்கக்கூடிய சக்தி உடையது என்கிற சிந்தனையையும் அதில் விஞ்ஞானமும் மெய்ஞானமுமாக கலந்து உரை நிகழ்த்தலாம். புங்குடுதீவிலே பேசுவது எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி. ஏன்னா சர்வோதயம் நான் வந்திருக்கிறேன். எளிய முறையில் அந்த அமைப்பு, ஆனாலும் அதில் ஒரு தெய்வீகம் அந்த இடத்துல நான் பார்த்துருக்கிறேன். எவ்வளவோ சிரமமான காலங்களில் கூட அங்கே இருக்கிற பெண்களுக்கான வாழ்வாதாரத்தை ஏற்படுத்தி தருகிற சகோதரி ஜமுனா தேவி அவர்களையும் அந்த சர்வோதய அமைப்பையும் நான் பார்த்து வியந்து போயிருக்கிறேன். நிறைய சேவைகள் செய்கிறவர்கள். அங்கு செய்யும் தொழிலே தெய்வம் என்ற தலைப்பிலே அந்த விரிவுரை நிகழ்கிறது. ரொம்ப மகிழ்ச்சி. பிறகு கிளிநொச்சியிலும் நான் பேசுவது எனக்கு மிகுந்த, இதுவரை நான் பேசியதில்லை என்று நினைக்கிறேன் அந்த இடத்துல. அதனால் அதுவும் ஒரு பேசுகிற ஒரு வாய்ப்புக்கு மகிழ்ச்சி.
முதன் முதலாக
அனைவரையும் சந்திப்பதற்கு ஒரு அன்பான வாய்ப்பை அறிவுத்திருக்கோயில் மூலமாக என்னுடைய ஆருயிர் நண்பர் அருள்நிதி பேராசிரியர் முருகானந்தவேல் ஐயா அவர்கள் வழங்கியிருக்கிறார்கள். அவர்களுடைய அழைப்பை ஏற்று நான் பதினைந்து பதினாறு பதினேழு மூன்று நாட்கள் வருகிற பதினைந்து பதினாறு பதினேழு, பதினைந்து காலை முதல் மாலை இந்த நிகழ்ச்சி இருக்குது, ரெண்டு நிகழ்ச்சி இருக்கிறது.
பதினேழு.
வருகிற ஒரு சூழல் அமைந்திருக்கிறது. நான் யாழ் மண்ணில் இருக்கிற அனைத்து தமிழ் நெஞ்சங்களையும் இந்த நிகழ்ச்சியில் பங்கேற்பதற்காக அன்போடு அழைக்கிறேன். நாம் சந்திக்கலாம், சிந்திக்கலாம், கருத்துக்களை பரிமாறிக்கொள்ளலாம். வாருங்கள். அருட்தந்தை ஒரு வானுலகத்தை மண்ணுலகத்தில் அமைப்பதற்கான வழிமுறைகளை காட்டியிருக்கிறார். அதை பயன்படுத்தி கொள்ள வேண்டும் என்று எல்லா தமிழ் அன்பர்களையும் நான் அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நிச்சயம் வருகிறேன். மகிழ்ச்சி.
வாழ்க வளமுடன் ஐயா. உங்கள் வருகைதான் எங்களுக்கு சிறப்பு. அது தெரிந்த விடயமாக இருந்தாலும் யாழ் மக்கள் உங்களது பேச்சை கேட்பதற்காக ஆவலுடன் இருக்கிறார்கள். இன்று நீங்கள் என்னுடன் சந்தித்த சந்திப்பையே அவர்கள் மிகப்பெரிய அளவிலே வரவேற்றுக் கொண்டிருக்கிறார்கள். அந்த வகையிலே உங்களது வருகையை நான் மட்டுமல்ல, எங்கள் அறிவுத்திருக்கோயிலை சார்ந்தவர்கள் அல்ல, அந்த மண் முழுமையாக உங்களை வரவேற்க காத்திருக்கிறது. நீங்கள் வருவது சாதாரண விடயமல்ல. எங்களை பொறுத்தவரையிலே எல்லாம் வல்ல இறையருளும் ஆசான் அருத்தந்தை வேதாத்திரி மகர்ஷியின் கருணையும் தான் உங்களை அங்கே அடியெடுத்து வைக்க வைக்கிறது என்று நான் நினைக்கிறேன். அந்த வகையிலே நான் உங்களை இருகரம் கூ கூப்பி வரவேற்கிறேன். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.
வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.
நன்றி ஐயா.